ஹலோ உறவுகளே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா வேர்க்கடலை வந்து ஏர் உழவுல போட்டுட்டு பாத்தி போட்டு வச்சிட்ருக்கோங்க. பாத்தினா சமமாக இல்லை, பருத்தி காட்டுக்கு கரும்பு காட்டுக்கு கால் ஓட்டுற மாதிரி ஓட்டி அதில் போட்டிருக்கிறது மஞ்சள் போடுற மாதிரி போட்டுருக்க. மஞ்சளே நாங்கள் உழவுல தான் போடுவோம். எப்படி போட்டிருக்குன்னு காட்டுறேங்க. கரும்பு காட்டுக்கு பாத்தி போடுற மாதிரி போட்டிருக்குங்க, காட்டுறேங்க. இப்போ தான் பாத்தி காதத்து கத்திட்டு கட்டிகிட்ருக்குங்க. எங்கால் ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய். வேலை செஞ்சிட்ருக்குங்க. இந்த ரெண்டு ரெண்டு பாத்தி ரெண்டு ரெண்டு கால் விட்டு காதத்து கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த ஓரத்தில் வந்து இந்த ஓரத்தில் வேர்க்கடலை போட்டு அடுத்த உழவு போகும்போது அது மூடிக்கிற மாதிரி போட்டிருக்குங்க. இது ஃபஸ்ட் டைம் போட்டிருக்குங்க. இதுக்கு முன்னாடிலாம் பாத்தி தான் போடுவோங்க. இந்த எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் அங்கே பாத்தி போட்டுட்ருக்காங்க. பாத்தி போட்டு தண்ணி மழை பெய்கிற மாதிரி இருக்குது. இதோ மேகம் இடிஞ்சிட்ருக்கு. கண்டிப்பாக மழை வரும். மழை வரத்துக்குள்ளே பாத்தி போட்டால் தான் நம்ம இது பண்ண முடியும். பார்த்தீங்களா, பாத்தி போட்டு கொத்து வேலை செய்யுது. இப்போவே சின்ன சிலேருந்தே வேலை செய்யுது, பெருசில் செய்ய வேணான்னு தெரில. இன்றைக்கி இந்த வேலை தான் செய்கிறாங்க. கா வேர்க்கடலை போடுறது வீடியோ எடுக்கலாம்னா அதுக்குள்ளே நான் ஆடு மேய்க்க போயிட்டேன். ஸோ அதை என்னால் எடுக்க முடியல. அப்பா அம்மா தான் போட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் போடும்போது காட்டுறேன் வரவர்களே. நன்றி.